வணக்கம் madurai மக்களே, welcome to N R G recruiter. இப்போ என்ஆர்ஜியில் என்ன ஓப்பனிங்ஸ் போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாய்ஸ்க்கான ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி தாங்க. வாங்க, அது என்னென்னு பார்க்கலாம். இப்போது பாய்ஸுக்கான சிவில்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தாங்க போயிட்டுருக்கு. சிவில்ஸ் முடித்த பாய்ஸ் இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள் தாங்க. சப்போஸ் நீங்கள் பிஇ, டிப்ளமோ சிவில்ஸ் இந்த மாதிரி படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாங்க. மோஸ்ட்லி இந்த ஜாபுக்கு மெயில் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ பிஇ படிச்சிருக்கேன், பிஇ சிவில் முடிச்சிருக்கேன், படிச்சிருக்கேன் அப்படின்ற பையன் நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கீங்களா? நீங்கள் இந்த இந்த ஜாபில் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஸ்கில்ஸ் ஆட்டோ கேட் தெரிஞ்சிருக்கணுங்க. அதே மாதிரி இப்போ படித்து முடிச்சிருக்க ஃப்ரெஷர்ஸ் பையங்களும் நீங்கள் எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணலாங்க. ஃப்ரெஷர்ஸ் யார் யார் படித்து இருக்கீங்களோ அவங்களுமே அப்ளை பண்ணலாம். சேலரியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளான சேலரி தாங்க. டுவெல் டு ஃபிஃப்டீன் வரை உங்களுக்கு சேலரி கொடுப்பாங்க. இப்போ யாரும் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் இது வேலைக்கான எலிஜிபிள்னால் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாங்க. இன்னும் நான் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த சிவில்ஸ் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்கங்க. அதே மாதிரி முக்கியமாக இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க பைக் ஓட்ட தெரிஞ்சிருக்கணுங்க. பைக்கும் அண்ட் லைசன்ஸும் மஸ்ட்டுங்க இந்த ஃபீல்டுக்கு. சைட் லொக்கேஷன் வேறு எங்கேயும் உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் பைக்கில் தான் கண்டிப்பாக போக வேண்டியது இருக்கும். ஸோ உங்களுக்கு பைக் அண்ட் லைசன்ஸ் முக்கியங்க. அதேமாதிரி அதே மாதிரி சைட் லொக்கேஷன்ஸ் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா madurai தாங்க. நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலையே நீங்கள் வேலை பார்க்கலாங்க. ஸோ ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் யாராக இருந்தாலும் சரி, இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்ரெஷர், நான் படித்து முடிச்சிட்டேன், நான் இன்னும் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களும் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இதை பார்த்துட்ருக்க எல்லா மக்களும் எங்கள் சேனலை வாட்ச் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி madurai மக்களே.